ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number.
வருகிறது. அந்த வகையில் இன்றைய தினம் மலப்புரம், கோழிக்கோடு, கண்ணூர், காசர்கோடு உட்பட நான்கு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றன. இதே போன்று பத்தனம்திட்டா, எர்ணாகுளம், கோட்டயம், திருச்சூர், பாலக்காடு, வயநாடு மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. இதே போன்று அடுத்த மூன்று மணி நேரத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் கேரளா கடல் பகுதியில் மீனவர்கள் யாரும் மீன் பிடிக்க செல்லக்கூடாது எனவும் அறிவுறுத்தப்பட்டு வருகின்றன. தொடர்ச்சியாக கேரளாவை பொறுத்த அளவில் திருவனந்தபுரம், கொச்சி, இடுக்கி போன்ற மாவட்டங்களில் விடிய விடிய கனமழை என்பது பெய்து வருவதால் நகர பகுதிகளிலும் தண்ணீர் என்பது சூழ்ந்து வருகிறது. அது மட்டுமின்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளில் தண்ணீர் என்பது சூழ்ந்திருக்கிறது. வீடுகளில் வசித்த மக்களை தற்பொழுது நிவாரண முகாம்களுக்கு மாற்றப்பட்டிருக்கின்றனர். இடுக்கியை பொறுத்த அளவில் மிகப்பெரிய அளவில் பொருள் சேதம் தான். அதே போன்று விளைநிலங்களில் நடவு செய்யப்பட்டிருந்த விளைபொருட்களும் நாசம் என்பது ஆகியிருக்கிறது. தொடர்ச்சியாக இடுக்கியை பொறுத்த அளவில் அனைத்து அணைகளும் முழு கொள்ளளவை எட்டியிருக்கின்றன. குறிப்பாக முல்லை பெரியாறு அணையை பொறுத்த அளவில் நூற்றி முப்பத்தி ஒன்பது அடியாக உயர்ந்திருக்கும் நிலையில் பதிமூன்று மதகுகள் வழியாக தலா ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர் சட்ட உயர்த்தப்பட்டு தண்ணீர் என்பது வெளியேற்றப்படுகிறது. இதனால் நகர பகுதிகளில் தண்ணீர் சூழும் ஒரு நிலைக்கு தற்பொழுது தள்ளப்பட்டிருக்கின்றன. குமுளி, அதே போன்று வண்டி பெரியாறு உள்ளிட்ட பல்வேறு நகர பகுதிகள் தண்ணீர் என்பது சூழ்ந்து வருகின்றன. இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் பல்வேறு பகுதிகளில் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. பல பகுதிகளில் சூறை காற்று என்பது வீசி வருவதால் மரங்கள் பெயர்ந்து விழுந்துகின்றன. இதையும் அப்புறப்படுத்தும் ஒரு பணி என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை இது ஒரு புறம் இருந்தாலும் மறுபுறம் நீர்நிலைகளை சார்ந்த சுற்றுலா தலங்களுக்கு யாரும் செல்லக்கூடாது எனவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன. அதே போன்று மலையோர பகுதிகளுக்கும் யாரும் இந்த நேரத்தில் செல்லக்கூடாது எனவும் அறிவுறுத்தப்பட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்பது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.